அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் மேல பாசமா இருக்கிற ஒரே ஒரு ஆத்மா.
இந்தாப்பா, இந்த துணியில துவைச்சு போடு.
இந்தா, இந்த ரெண்டு சட்டையிலும் பட்டன் இல்ல, தச்சு அயன் பண்ணி வை.
அவர் எங்கேயோ வெளியே போகணும்னாரு, ஷூக்கு பாலிஷ் போட்டு வை.
தையக்காரன்ட்ட துணி கொடுத்தனுப்பேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஜாக்கெட்டையும் அளவு ஜாக்கெட்டையும் கொடுத்துட்டு வந்துரு.
ஏண்டி கழுதுங்களா, அவன் இந்த வீட்டு வேலைக்காரன் நினைச்சுங்களா? உங்க குழந்தைனார்டி.
ஏ பாட்டி, சும்மா எதுக்கு அவங்க கிட்ட சண்டை போட்டுருக்க? நான் வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறதுனால எல்லா வேலையும் தான் கொடுப்பாங்க. பரவாயில்ல, செய்வேன் விடு.
அந்த வீட்டுல அவர் நாயா உழைச்சாலும் ஒரு வேலை இல்லைங்கிற காரணத்தினால அவர் படுற அவமானம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. என்கிட்டயே 350 ரூபா கடன் வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இன்னைக்கு கூட ஏதோ இன்டர்வியூக்கு தான் போறாரு போல் இருக்கு. இன்னைக்காவது அந்த இன்டர்வியூல அவர் பாஸ் பண்ணணும்னு அந்த ஆண்டவனை மனசாரவே. இன்னைக்கு இன்டர்வியூ கோவிந்தா.
தம்பி, என் குழந்தை கொடுத்துருங்க தம்பி.
நல்ல வேலை, நீங்க எதுவும் பண்ணிக்கலையே.
பண்ணிக்கலாம் தான் போனங்க. போற வழியில ஒரு டீ கடைக்காரர் என்னை தடுத்து நிறுத்தி அவர் கடையிலே ஒரு வேலை போட்டு தரேன்னாரு.
Very good. டேய் பாத்தியாடா, உங்க அம்மாக்கு ஒரு டீ கடைக்காரன் மூலமா வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இல்ல இல்ல சாரி, ஒரு டீ கடைக்காரன் மூலமா வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்தாங்கம்மா.
ரொம்ப நன்றி தம்பி.
ஆண்டவா, என்ன யார் மூலம் எப்படி காப்பாத்த போற?
வெங்கட் போஸ்ட். வீட்டுல யாரும் இல்லைங்களா?
ஐயோ சார், இது எனக்கு வந்தது இல்ல, வேற யாருக்காவது வந்திருக்கும்.
டோர் நம்பர்லாம் கரெக்டா இருந்துச்சா?
அது கரெக்ட்டுங்க. ஆனா 10,000 ரூபாய்க்கு டிராஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு எவன் சார் அனுப்ப போறான்? இந்தாங்க புடிங்க. அம்மா.
வெங்கட், லெட்டர் உங்க பேருக்கு தாங்க வந்திருக்கு.
ஏன் பேருக்கா? நீங்களே படிங்க.
பிரதமராக கூட வரக்கூடிய தகுதி உள்ள உயர்திரு வெங்கட சுப்பிரமணியன் அவர்களே, சென்னை டிரைவிங் ஹோட்டல் மெனு கார்டுக்குள் தாங்கள் வைத்திருந்த மனு கார்டை படிக்க நேர்ந்தது. அது மட்டுமில்லாமல் உங்களை பற்றி விசாரித்ததில் அக்கம் பக்கம் வீட்டார்கள் ஓஹோ என்று சொன்னார்கள். எனவே இத்துடன் அனுப்பியுள்ள ரூபாய் 10,000 அட்வான்ஸாக பெற்றுக்கொண்டு உடனடியாக எங்கள் நீலகிரி எஸ்டேட்டில் மேனேஜர் வேலைக்கு வந்து சேரவும். இப்படிக்கு மகாராஜா ஏகாம்பரேஸ்வரர் நீலகிரி எஸ்டேட்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களே, உங்க எல்லாத்துக்கும் எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. என் சொந்த வீட்டுல என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. ஆனா நீங்க எல்லாம் பெரிய மனசு வச்சு எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணி இவ்வளவு பெரிய மேனேஜர் போஸ்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்களே, உங்க எல்லாருடைய பொற்பாதங்களுக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. கொண்டாங்க சார்.
வெங்கட்டு
பாட்டி, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு பாட்டி.
ரொம்ப சந்தோஷம்.
நான் நாளைக்கே நீலகிரி எஸ்டேட் புறப்பட்டு போய் டியூட்டில ஜாயின் ஆகிறேன்.
பிரதர், இதான் நீங்க கேட்டீங்களே நீலகிரி எஸ்டேட் பேலஸ். பிரதர், என்ன அசந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, பெரிய பையன் அடைஞ்சிட்டேன். இவ்வளவு பெரிய இடத்துக்கு நான் மேனேஜரா வந்திருக்கேங்கிறத என்னாலேயே நம்ப முடியல.
ஓ, புதுசா வந்திருக்கிற மேனேஜரா? வாழ்த்துக்கள்.
வரேன்.
ஹலோ பிரதர், 7 ரூபா தானே நான் பேசினேன். 10 ரூபா கொடுத்துட்டு மீதி 3 ரூபா வாங்காம போறீங்க.
தெரிஞ்சுதான் கொடுத்தேன். அந்த 3 ரூபாய நீங்க டிப்ஸா வச்சுக்கோங்க.
கொஞ்சம் நில்லுங்க. ஏன் பிரதர், எனக்கு என்ன கை முடமா இல்ல கால் முடமா? எனக்கு எதுக்கு டிப்ஸ் 3 ரூபா?
அப்படி இல்லைங்க, நானும் உங்களை மாதிரி அடிமட்டத்துல இருந்து வந்தவன். ஒரு ரிக்ஷா தொழிலாளிக்கு பேசுனதை விட 3 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா ஒரு ஹெல்ப்பா இருக்குமே நினைச்சேன்.
அப்படியா? உங்க கருணையான உள்ளத்தை நான் பாராட்டுறேன். ஆனா அதே சமயம் அடுத்தவங்க கொள்கையிலையும் கொஞ்சம் கை வைக்காம பாத்துக்கங்க.
கொள்கையா?
ஆமா, தன்னுடைய உழைப்பு என்னவோ அதுக்கு உண்டான ஊதியத்தை மட்டும் வாங்குறவன் தான் இந்த மாடசாமி. 1 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கிடைச்சாலும் சரி, இல்ல எனாமா கிடைச்சாலும் சரி, அன்னைக்கு நைட்டு பூரா எனக்கு தூக்கமே வராது. புடிங்க. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
வணக்கம் சார்.
யாரு?
மகாராஜா இல்லைங்களா?
என்ன பார்த்தா மகாராஜா மாதிரி தெரியலையா?
ஐயோ, நீங்க படிக்கட்டுல உட்கார்ந்து இருந்தீங்க, அதோட தலையில கிரீடம் கூட வச்சுக்கல, அதனால நான் யாரோ சாதாரண சிப்பாயின்னு நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
இரு இரு இரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் மகாராஜா, அவ்வளவுதான். நீ இதான் வெங்கட சுப்பிரமணியமா?
ஆமாங்க மகாராஜா, நீங்க பெரிய மனசோட அனுப்பி வச்ச 10,000 ரூபாய் டிராஃப்ட் கிடைச்சது, ரொம்ப நன்றி. நான் இப்பவே டியூட்டிக்கு ரெடி.
டியூட்டி பாக்குறது இருக்கட்டும், முதல்ல நீ இந்த அரண்மனை நிலவரத்தை தெரிஞ்சுக்க. நாயர், வாட்ச்மேன், கார்டனர், டிரைவர் எல்லாரும் வாங்கப்பா. உனக்கு கீழே வேலை பாக்குறவங்கள முதல்ல உனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிடுறேன்.
சரிங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
குக் நாயர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் இன்னைக்கு புதுசா மேனேஜர் வராருன்னு சொன்னேன்ல, அது இவர்தான், மிஸ்டர் வெங்கட சுப்பிரமணியம்.
ஏன் நாயர், உங்களுக்கு இங்க எத்தனை வருஷம் சர்வீஸ் ஆச்சு?
சர்வீஸோ? நான் இன்னும் வேலைக்கு சேர்ந்தது.
எல்லாருமே இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்தீங்களா? ஏன் மகாராஜா, அப்படின்னா இத்தனை நாளா இந்த அரண்மனையில நீங்க மட்டும் தனியா தான் இருந்தீங்களா?
ஐயோ, என்ன கிராஸ் பண்ணி கேள்வி கேட்காதப்பா, நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்க. இந்த அரண்மனையில இன்னும் ஒரு முக்கியமான ஆள் இருக்காங்க, அவங்களே உனக்கு அறிமுகப்படுத்துறேன். அம்மா லக்ஷ்மி அம்மா, இவங்க இவங்க
நான் இந்த வீட்டுல வேலை பாக்குற பொண்ணு. வணக்கம்.
வணக்கம். ஏன் மகாராஜா, இந்த பொண்ணு கூட இன்னைக்கு தான் இங்க புதுசா வேலைக்கு சேர்ந்ததா?
ஆஹா, இவங்க உண்டானது பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த அரண்மனையில தான்.
ஓ, அப்படின்னா இந்த பொண்ணோட அம்மா பாட்டி இவங்க எல்லாம் கூட இங்கேயே தான் வேலை பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கிக்க, இருக்கிற வேலையை பார்த்து பண்ணிக்க. என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு டென்ஷன் பண்ணாத, நானே குழப்பத்துல இருக்கேன்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதோ இங்க மேனேஜர், நீங்க எல்லாம் எனக்கு கீழே வேலை பாக்குறீங்க அப்படிங்கிற ஃபீலிங்கே வேண்டாம். அவங்க வேலையை அவங்க கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஓகே ஓகே, போய் அவங்க வேலையை பாருங்க.
சரியான.
1 மினிட், நீ மட்டும் இங்கே இரு, உங்ககிட்ட ஒரு சின்ன வேலை இருக்கு. நாயர், நீங்க புறப்படலாம்.
ഈ പെൺകുട്ടി மட்டும் ഇവിടെയോ?
இல்ல, அவங்க கிட்ட ஒரு சின்ன வேலை இருக்கு, நீங்க போங்க.
അത് சரி சரி, மேனேஜர் போஸ்ட் இல்லே.
நட.